வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
விவசாயிகளுக்கான உரமானியம் தொடர்பில் வெளியான தகவல். நாளை மறுதினம் யாழ்ப்பாணத்திற்கு வரவுள்ள ஜனாதிபதி அனுர. சர்வதேச பங்குச் சந்தைகள் மீண்டும் உயர்வு. அதிகாலையில் ஆறு வயது சிறுமியை பலியெடுத்த கோர விபத்து, ஆறு பேர் படுகாயம். இந்த ஆண்டு சிறுபோகத்திற்காக அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட உரங்கள் இன்னும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என்று பல பகுதிகளில் உள்ள விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். சேனநாயக்க சமுத்திரத்தின்கீழ் பயிற்சிகை செய்யும் அம்பாறை மற்றும் சமாதானபுரம் விவசாயிகள் இந்த ஆண்டு சிறுபோகத்திற்கான பயிற்சியை ஏற்கனவே ஆரம்பித்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு முன்னர் சிறுபோகத்திற்கான நாற்று நடும் நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும் எனவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் அரசாங்கத்தால் மானிய விலையில் வழங்கப்படும் உரம் இதுவரை எந்த விவசாயிக்கும் கிடைக்கவில்லை எனவும் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதேவேளை நாட்டிலுள்ள விவசாயிகளுக்கு சிறுபோகத்திற்கான உரமானியத்தை வழங்குவதற்கு அரசாங்கம் இதுவரை எந்தவொரு திட்டத்தையும் தயாரிக்கவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை தேசிய விவசாயிகள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. அத்துடன் விவசாயிகள் தங்கள் பயிற்சிகை பணிகளை ஆரம்பித்திருந்தாலும் இதுவரை உரமானியம் வழங்குவதற்கான அடிப்படை நடவடிக்கைகள் கூட மேற்கொள்ளப்படவில்லை என தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராதா தென்னகோன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எல்பிட்டிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எல்பிட்டிய அம்பலாங்கொட வீதியில் உள்ள குருந்தகா நகரில் இன்று அதிகாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் ஆறு வயது சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். அம்பலாங்கொடையிலிருந்து எல்பிட்டி நோக்கி சென்ற முச்சக்கர வண்டி எதிர் திசையில் இருந்து வந்த வேறொன்றின் மீது மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டியின் ஓட்டுநர், பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த ஆண் பயணி, இரண்டு பெண்கள் மற்றும் மூன்று சிறுமிகள் எல்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஒரு சிறுமி உயிரிழந்துள்ளார். காயமடைந்த மீதமுள்ளவர்கள் எல்பிட்டிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிரிழந்துள்ள சிறுமி ஆறு வயதுடையவர் என்றும் அவர் குருத்துவத்த பிடிகல பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் எல்பிட்டிய மருத்துவமனையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்துடன் தொடர்புடைய வேனின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் எல்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் பல வரிகளை நீக்கியதை அடுத்து சர்வதேச பங்குச் சந்தைகள் மீண்டும் உயர்ந்துள்ளன. இதன்படி ஜப்பானின் நிக்கி இருநூற்றி இருபத்தஞ்சு பங்குச்சந்தை குறியீடு இரண்டு சதவீதம் உயர்ந்ததாகவும் தென்கொரியாவின் கொஸ்பி பங்குச்சந்தை குறியீடு ஒன்று தசம் ஒன்று சதவீதமாக உயர்ந்ததாகவும் வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் ஆஸ்திரேலியாவின் ஏஎஸ்எக்ஸ் இருநூறு பங்குச்சந்தை குறியீடு பூஜ்ஜியம் தசம் ஏழு சதவீதத்தால் உயர்ந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதினேழாம் தேதி யாழ்ப்பாணத்திற்கு வருகை தரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு மாகாணத்திலும் வெற்றி பெறுவதற்காக தேசிய மக்கள் சக்தி செயற்பட்டு வருகின்றது. இதற்கமைய ஜனாதிபதி யாழ் விஜயத்தின் போது நல்லூர் கிட்டுப்பூங்காவில் மக்கள் சந்திப்பொன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் களமிறங்கியுள்ள வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபடும் நோக்கிலேயே ஜனாதிபதியின் வருகை அமையவுள்ளது. அத்துடன் அடுத்து வரும் நாட்களில் டில்வின் சில்வா உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய பிரமுகர்களும் வடக்குக்கு படையெடுத்து தீவிர பரப்புரைகளில் ஈடுபடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் ஆகியோர் அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து பிரச்சாரங்களில் ஈடுபட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. விவசாயிகளுக்கான உரமானியம் தொடர்பில் வெளியான தகவல். நாளை மறுதினம் யாழ்ப்பாணத்திற்கு வரவுள்ள ஜனாதிபதி அனுர. சர்வதேச பங்குச் சந்தைகள் மீண்டும் உயர்வு. அதிகாலையில் ஆறு வயது சிறுமியை பலியெடுத்த கோர விபத்து, ஆறு பேர் படுகாயம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.